والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وآخرين منهم لما يلحقوا بهم. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: كلمتان حبيبتان إلى الرحمن، خفيفتان على اللسان، ثقيلتان في الميزان، سبحان الله وبحمده، سبحان الله العظيم. رواه البخاري أو كما قال عليه الصلاة والتسليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحي الدين عبد القادر جيلاني قدس الله سره الذي شيخا ومرشدا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குவோமாக. சலாத்தும் சலாமும் ஹஜ்ரத் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபௌ தாபிஈன்கள், இமாம்கள், இன்று உலகத்திலே பல்வேறு பகுதியில் வாழக்கூடிய முஸ்லிம் சமுதாய மக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகைக்காக முன்னமே வந்து அமர்ந்திருக்கிற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நீங்கா நிலவட்டுமாகுக. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் நோயற்ற வாழ்வையும் குன்றாத மன நிம்மதியையும் சம்பூர்ணமான ஈமானிய பாக்கியத்தையும் தந்தருள் புரிவானாக.
அன்பான பெருமக்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக கடந்த 2 வாரங்களாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாறும் அவர்கள் தொகுத்தெழுதிய சஹீஹுல் புகாரி என்ற நூலின் சிறப்பு தன்மையும் அதில் பதியப்பட்டிருக்கிற முதல் ஹதீஸான இன்னமல் அமாலு பின்னியாத் என்ற நபிமொழியின் விரிவுரையும் தொடர்ந்து உங்களுக்கு சொல்லப்பட்டு வருகிறது. அன்பானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் அதனுடைய தொடர்ச்சியின் இறுதியாக ஒரு சில செய்திகளை சொல்லி நிறைவு பெற்றால்தான் ஓரளவு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை நாம் புரிந்து கொண்டதாக ஏற்படும் என்ற அடிப்படையில் ஒரு சில விஷயங்கள். அன்பான பெருமக்களே, பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயிலே இருந்து வந்த வார்த்தைகள் தான் நாம் ஹதீஸ் என்று சொல்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி இப்படி துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா வ அன் யமீனி நூரா வ அன் ஷிமாலி நூரா வ ஃபீ பதனி நூரா வஜஅல்னி நூரா. நபி அவங்க துஆ கேட்டிருக்கிறாங்க. என்ன அர்த்தம்? அல்லாஹ்வே, என்னுடைய இதயத்திலே நீ ஒளியை தருவாயாக, எனது வலப்பக்கம் ஒளியை தருவாயாக, இடது பக்கம் ஒளியை தருவாயாக, என் உடலிலே நூரை தருவாயாக, வஜஅல்னி நூரா, என்னையே நூறாக ஆக்குவாயாக, ஒளியாக ஆக்குவாயாக என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார். நூறு நபி என்று சொல்லப்படக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுக்கவே ஒளியாக இருக்கிறார். அவர்களுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் அனைத்தும் ஒளிமிக்கவைகளாக இருக்கிறது. அவர்கள் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் அல்லாஹுவால் தேர்ந்தெடுத்து நபிகளாருடைய உள்ளத்தில் போடப்பட்டு அவர்களுடைய நாவின் மூலமாக வெளிவந்த வார்த்தை. சும்மா ஏதோ நீங்க நம்ம பேசுற மாதிரி உள்ள வார்த்தை கிடையாது. அதனால அந்த நபிமொழிகளை படிப்பது, கேட்பது வெறுமனே அர்த்தங்களையும் விளக்கங்களையும் புரிவது மாத்திரமல்ல, அவைகளை நாம் சொல்கிற போதே நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ் ஒரு ஒளியை ஏற்படுத்துவான். அதை நாம் கேட்கிற போது, செயலாற்றுகிற போது ரப்புல் ஆலமீன் நமக்கு அறியாமலேயே ஒரு ஜோதியை அல்லாஹ் கொடுப்பான். அதனால்தான் ஹதீஸ்களை திரும்ப திரும்ப படிக்கவும் கேட்கவும் அது பற்றியான விளக்கங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நாம் படிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்துல வாழ்றப்போ நமக்கு அதனுடைய அருமை பெருமை தெரியாம இருக்கலாம். எத்தனையோ பேர் புகாரி ஷரீஃபை படிச்சிருக்கிறாங்க, பெரும் பெரும் உலமாக்கள் இருக்கிறாங்க, மாணவர்களுக்கு காலமெல்லாம் பாடங்களை போதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். என்ன ஒரு பெருசா அவங்க இருக்கிறாங்க என்ற ஒரு நிலைப்பாடு கூட நமக்கு தெரியலாம். ஆனா ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான், இந்த நூர் எப்ப பயனளிக்கும் தெரியுமா? இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லாம போயிட்டா கூட மறுமையில நமக்கு முன்னால் ஜோதியாக வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், யௌம தரல் முஃமினீன வல் முஃமினாத்தி யஸ்ஆ நூருஹும் பைன ஐதீஹிம் வ பிஐமானிஹிம். மறுமை நாள் என்று ஒரு நாள் இருக்கிறது. அந்த நாளையில முஃமினான ஆண்களும் பெண்களும் அவர்களுடைய நூரை பார்ப்பார், அவர்களுடைய ஜோதியை பார்ப்பார்கள், அவர்களுக்கு முன்னாலும் வலப்பக்கமும் பார்த்து கொண்டே இருப்பார்கள். இந்த வசனத்துடைய விரிவுரையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நபி மொழிகளோடு யார் அதிக தொடர்பிலே இருப்பார்களோ, இந்த உலகத்திலே இருந்தார்களோ, அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் இந்த நூரை வழங்குவான், இந்த ஜோதியை வழங்குவான், நிம்மதியாக அவர்கள் மறுமையிலே இருப்பார்கள் என்று தப்சீரில் எழுதப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழிகளை நாம் கேட்கிற போது, படிக்கிற போது, அது சம்பந்தமான விளக்கங்களை கேட்கிற போது ரொம்பவும் கவனமாக கேட்க வேண்டும். நபியினுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் ஏராளமான தத்துவங்கள் இருக்கிறது. கவனத்தோடு கவலையோடு நாம் கேட்டால் ரப்புல் ஆலமீன் அந்த ஜோதியை நமக்கு கொடுப்பார். பால் வாங்குறதுக்காக போறோம், பால் மாட்டுல ஒருத்தர் பால் கறந்துகிட்டு இருக்கிறாரு. கடையில போய் வாங்கினா அல்லது வேற எங்கேயாவது வாங்கினா அல்லது பாக்கெட்ல வாங்கினா அல்லது வேற ஏதாவது கலப்படம் இருக்கும் அப்படின்னு சொல்லி மாடு எங்க நிக்குதோ அங்கேயே போய் பால் வாங்க போறோம், பாத்திரத்தை எடுத்துட்டு போறோம். நேரடியா கறந்து வாங்குறது, சுத்தமான பால் தான் குடிக்கணும்னு ஆசை. கொண்டு போய் அந்த பால் கரண்ட மாடு வச்சிருக்கிறவங்க கொண்டு கொடுத்தா அந்த பாத்திரத்தை ஒரு தடவை பார்ப்பார். அந்த பாத்திரம் சுத்தமா இருந்தா தான் பாலை கறப்பார். பாத்திரம் சுத்தம் இல்லைன்னு வைங்க, என்னதான் பால் தூய்மையாக இருந்தாலும் அது கெட்டு போயிடும். அதே மாதிரி அந்த பாத்திரம் நேராக இருக்கணும், கீழே அடப்பு இருக்கணும். அப்படி இருந்தா தான் அந்த பால் அதை கறக்க முடியும், அதை நம்ம பயன்படுத்த முடியும். பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டும், அந்த பாத்திரமும் நேராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நமக்கு தூய்மையான பால் கிடைக்கும். அதே போன்றுதான் குர்ஆனா இருக்கட்டும், ஹதீஸா இருக்கட்டும், எதா இருந்தாலும் ரெண்டு விஷயம் நம்மள்ட்ட தெளிவா இருக்கணும். ஒண்ணு, நம்முடைய உள்ளம் சுத்தமாக இருக்க வேண்டும். உள்ளத்துல 1000 அழுக்குகளை வச்சுக்கிட்டு ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை படிச்சு என்னங்க பிரயோஜனம்? அதனாலதான் இமாம் புகாரீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எடுத்த எடுப்பிலேயே இன்னமல் அமாலு பின்னியாத், உன்னுடைய நிய்யத்தை சரி பண்ணிக்கோ, பாத்திரத்தை சுத்தமா வச்சுக்கோ, உன்னுடைய உள்ளம் தெளிவா இருக்கணும். அப்பதான் போடப்படக்கூடிய பாலு பூமானுடைய ஹதீஸ் தான், அது ஒளி மிக்கது தான். ஆனா அதை வாங்குறதுக்கு தகுதியா உன்னுடைய உள்ளம் இருக்கணும், பாத்திரம் சரியா இருக்கணும். அது மட்டுமல்ல, அந்த பாத்திரம் நேரா இருக்கணும். ஹதீசுகளை சொல்றப்போ கவனிக்கணும். பயான்ல உட்கார்றோம் அல்லது ஹதீஸ் வகுப்புல உட்கார்றோம், தப்சீர் வகுப்புல உட்கார்றோம், அது ஆஃப்லைனோ ஆன்லைனோ எங்கேயோ உட்கார்ந்து நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். எங்கேயோ ஒரு சிந்தனையில உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா சொல்றவங்க ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, நம்ம ஒண்ணு விளங்கி இருப்போம், நம்ம போய் இன்னொருத்தர் இன்னொன்னு சொல்லுவோம், தெளிவில்லாம போயிடும். பாத்திரமும் தெளிவாக இருக்க வேண்டும், நேராகவும் இருக்க வேண்டும். இது எப்படி நமக்கு புரிகிறதோ அதே போன்ற ஹதீஸ்களை கேட்கிற போது நம்முடைய உள்ளமும் தூய்மையாக இருக்க வேண்டும். முழுக்க கவனத்தோடு கேட்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறார், இன்ன ஃபீ ஸாலிக லதிக்ரா லிமன் கான லஹு கல்புன் அவ் அல்கா ஸம்அ வ ஹுவ ஷஹீத். இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் யார் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்களோ, அவர்களுக்கு நினைவுபடுத்தப்படுகிறதோ, அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? லிமன் கான லஹு கல்புன், அவர்களுடைய இதயம் அங்கே இருக்க வேண்டும். நம்ம சொல்லுவோம்ல, என் உடல் தான் அங்க இருந்துச்சு, உயிர் பூரா எங்கேயோ இருந்துச்சுன்னு சொல்லுவோம்ல, அப்படி இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க இதயம் இங்கே இருக்க வேண்டும். அவ் அல்க ஸம்அ, செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். வஹுவ ஷஹீதுன், அவன் அங்கேயே இருக்க வேண்டும். அல்லாஹ் கூறுகிறான், அங்கேயே இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உடம்பு மட்டும் இருந்தா பத்தாது, நம்முடைய உணர்வுகள் முழுக்க இருக்க வேண்டும், கவனமாக கேட்க வேண்டும். இதயத்தை இரசூல் நபியின் வார்த்தைகளுக்காக நாம் தாரை வார்க்க வேண்டும். செய்தால் நமக்கு நூறு கிடைக்கும், அல்லாஹுடைய ஜோதி கிடைக்கும். பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய வார்த்தையின் ஒவ்வொரு அழுத்தமும் அர்த்தமும் நம்முடைய உடலோடு ஊடுருவி இருக்கும். இமாம் புகாரீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த செய்திகள் எல்லாம் மையமாக வைத்துத்தான் முதல் நபிமொழியிலே உங்களுடைய எண்ணங்களை சரி செய்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த நபிமொழியை பதிவு செய்திருக்கிறார். கடைசி ஹதீஸ் என்ன தெரியுமா? பல நேரங்கள்ல ஃபஜ்ர் பயான்கள்ல அல்லது தனிப்பட்ட முறையில சின்ன சின்ன உரைகள்ல உங்களுக்கு சொல்லியிருப்பதாக நினைவு இருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், கலிமத்தானி, இரண்டு சொற்றொடர்கள், ஹபீபத்தானி இல ரஹ்மான், ரஹ்மானுக்கு பிரியமான ரெண்டு வார்த்தைகள், ஹஃபீஃபத்தானி அலல் லிசான், நாவிலே சொல்வதற்கு லேசான வார்த்தைகள், சகீலத்தானி ஃபில் மீசான், மறுமை நாளையில் நன்மை தீமை நிற்கப்படுகிற போது கனம் அதிகமாக இருக்கிற இரண்டு வார்த்தைகள்.
ஒண்ணு என்ன தெரியுமா? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இந்த ரெண்டு வார்த்தை தான் இவ்வளவு பெரிய நன்மைகளை தருகிறது என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய நபிமொழி தொகுப்பினுடைய கடைசி ஹதீஸா பதிவு செஞ்சிருக்கிறார். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பற்றி சொல்லும் போது ஹிஜ்ரி 2ஆம் நூற்றாண்டினுடைய இறுதி பகுதியில் பிறந்தவர்கள் என்று சொன்னோம். உங்களுக்கு நினைவு இருக்கலாம். ஹிஜ்ரி 194 பிறந்தவங்க. நபி அவங்கள அவங்க பார்க்கல. ஹிஜ்ரி 11லயே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகிவிட்டார். 2ஆம் நூற்றாண்டுல பிறந்த இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு இவ்வளவு மதிப்பு, இவ்வளவு மரியாதை, கியாமத் வரைக்கும் அவர்களை பற்றி பேசப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. மிக உயர்ந்தவர்களாக ஆகிவிட்டார்கள், உன்னதமானவர்களாக ஆகிவிட்டார்கள். குர்ஆன் ஷரீஃபுக்கு அடுத்தபடியாக முஸ்லிம்கள் எடுக்க வேண்டிய முக்கியமான நூலாக புகாரி ஷரீஃப் ஆகிவிட்டது, சஹீஹுல் புகாரி ஆகிவிட்டது. இதுக்கு என்ன காரணம்? ஏதாவது ஒரு இஷாரா, சமிச்சை குர்ஆன்ல ஹதீஸ்ல வந்திருக்கணும்ல. அதே மாதிரி மதுஹபுகளை பின்பற்றக்கூடிய 4 இமாம்கள் சஹீஹுல் புகாரியை விட காலத்தால் முந்தியவர். அவர்களை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு கிடைக்கிற போது உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கிறது. சரி, இமாம்களை நாம் பின்பற்றுகிறோம், சஹீஹுல் புகாரியை கொண்டாடுகிறோம், சஹீஹுல் முஸ்லிம் எழுதிய முசன்னிஃபை ஆசிரியரை நாம் கொண்டாடுகிறோம். இதெல்லாம் செய்வதற்கான என்ன காரணம் என்று கேட்டால், குர்ஆன் ஷரீஃப்ல சூரத்து ஜுமர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அத்தியாயம் இருக்கு. நீங்க அப்புறமா வீட்டுல போய் எடுத்து பார்க்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் சொல்லப்படுது. சூரத்து ஜுமர். அந்த சூரத்து ஜுமர்ல ஒரு ஆயத்து வருது. அல்லாஹ் சொல்றான், வஆகரீன மின்ஹும் லம்மா யல்ஹகு பிஹிம். அல்லாஹ் கூறுகிறான், சில பின்னோர்கள் அவர்கள் வருவார்கள். லம்மா யல்ஹகு பிஹிம், அவர்களை கொண்டு இதுவரை சேர்ந்திருக்கவில்லை. நபி அவர்களை கொண்டோ சஹாபாக்களை கொண்டோ சேராத நிலையில், அவர்களை பார்க்காத நிலையில் சில நல்ல மனிதர்கள் பிற்காலத்தில் வருவார்கள். முத்தஅஹிரீன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல முத்தஅஹிரீன், சில பின்னோர்கள் வருவார்கள் என்று கூறுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்து சம்பந்தமாக சஹாபாக்களை உட்கார வச்சு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அந்த மஜ்லிஸ்ல இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, அது யாருன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. இந்த சஹாபாக்கள் எப்பவுமே சும்மா இருக்கிறது கிடையாது. சும்மா பொத்தான் பொதுவா மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நபி அவங்க சொல்லிட்டு போறாங்கன்னா அதை விட மாட்டாங்க. அது யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? பின்னால ஒரு சாரார் வருவாங்கன்னு நீங்க சொல்றீங்களே, அது யாரு, எப்ப வருவாங்க, எங்க வருவாங்க?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமாக இருந்தார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு விடல, திரும்பவும் கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதரே, அது யாரு? பின்னால் வரக்கூடியவங்க யார்? நபி அவங்க அமைதியாக இருந்தார். திரும்பவும் கேட்டார், விடல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் கான அல்-ஈமானு இன்த சுரையா, லவ் கான அல்-ஈமானு இன்த சுரையா லனாலஹு ரிஜாலும் மின் அப்னாஇல் ஃபாரிஸ். சுரையா அப்படிங்கிறது வானத்துல இருக்கிற ஒரு நட்சத்திர கூட்டம். சுரையானே ஒரு நட்சத்திரம் இருக்கு, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஈமான் என்பது வானத்திலே இருக்கிற சுரையா பக்கத்தில் தான் இருக்கிறது என்றிருந்தாலும் கூட பாரசீக நாட்டிலே இருந்து சிலர் போய் அதை எடுத்துக் கொள்வார்கள் என்று குமார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். லவ் கான ஈமானு இன்த சுரையா லனாலஹு ரிஜாலும் மின் அப்னாஇல் ஃபாரிஸ். சுரையா என்ற நட்சத்திரம் வானத்தில் எங்கோ இருக்கிறது, அங்கேதான் ஈமான் இருக்கிறது என்றால் என்று சொன்னால் கூட பாரசீக நாட்டிலிருந்து சிலர் போய் அதை பெற்றுக் கொள்வார்கள், முயற்சி செய்வார்கள், உழைப்பு செய்வார்கள், அதை தங்களுக்குள் உருவாக்கிக் கொள்வார்கள் என்று குமார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சஹீஹுல் புகாரியிலே இன்னொரு நபிமொழி வருகிறது, முஸ்னத் அஹ்மதிலும் இது வருகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், லவ் கான இல்மு இன்த சுரையா, மார்க்க ஞானம் என்பது வானத்தில் இருக்கிற அந்த சுரையா என்ற நட்சத்திரத்து பக்கத்திலே இருந்தாலும் கூட பாரசீக நாட்டின் சில மனிதர்கள் போய் அங்கே எடுத்துக் கொள்வார்கள் என்று குமார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு ஹதீஸ்ல ஈமான் வருது, இன்னொரு ஹதீஸ்ல இல்முன்னு வருது. அது யாரு? பாரசீக நாட்டிலிருந்து பார்சி மொழியை தாய்மொழியாக கொண்டவங்க ஒருத்தவங்க போய் அதை எடுத்துக்குவாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை குறிக்கிறாங்க, யாரை சொல்றாங்க? அல்லாமா ஜலாலுதீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு மிகப்பெரிய மேதை, திருக்குர்ஆனுடைய விரிவுரை எழுதியிருப்பவர்கள். அவர்கள் தபீமு சஹாஃபா என்று ஒரு நூல் எழுதியிருக்கிறார்கள். அதிலே சொல்லியிருக்கிறார்கள், அந்த பாரசீக நாட்டினுடைய பெருமகனார் யார் தெரியுமா? அவர்கள்தான் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லியிருக்கிறார். ஹனஃபி மத்ஹப் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த மத்ஹபினுடைய மூல பிதாவாக இருக்கக்கூடிய இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்தான் என்று இவர்களுடைய கணிப்பு. நம்ம சிஹாஹு சித்தான்னு சொல்றமே, நபிமொழி கிரந்தங்கள் 6, நம்ப தகுந்த நபிமொழி கிரந்தங்கள். இந்த ஆறையும் எழுதியவர்கள் யார் தெரியுமா? இவங்க 6 பேருமே தாய்மொழி அரபி கிடையாது. தாய்மொழி அவங்களுக்கு அரபி கிடையாது. அதிலும் குறிப்பாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய தாய்மொழி ஃபார்சி மொழி, அவங்க அரபி கிடையாது.
அல்லாஹ் பாத்தீங்களா, அரபு மொழியில குர்ஆனை இறக்கி வச்சிருக்கிறான். அரபு மொழி பேசக்கூடியவங்களை நபியாக அனுப்பி வச்சிருக்கிறான். அரபு மொழியில ஹதீஸ் வந்திருக்கு. ஆனா அதை பார்க்கிறதுக்கு பாதுகாக்கிறதுக்கு அரபு நாட்டுக்காரங்களை தேர்ந்தெடுக்கல. அவன் தீனு, அவன் மார்க்கம், யார வச்சு வேணாலும் வேலை வாங்குவான். அவங்க தாய்மொழி அரபியாக இருக்கணும்னு தேவையில்லை. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தாய்மொழி ஃபார்சி. ஆனால் அவர்கள் அரபு மொழியினுடைய ஹதீஸ்களை தொகுக்கிறார்கள், ஆய்வு செய்கிறார்கள். லஈஃபான மௌலூஆன ஹதீஸ்களை, பலகீனமான ஹதீஸ்களை, இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ்களை எல்லாம் தேடி தேடி தூக்கி தூர எறிகிறார்கள். எவ்வளவு பெரிய மனோவலிமை இருந்தால் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இதை செய்திருக்க முடியும். ஒரு சிறந்த படிப்பை என்ன தெரியுமா? ரப்புல் ஆலமீன் தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்கு அவன் யாரை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கலாம். நம்ம நினைக்கிறோம் நான் இல்லைன்னா இது இல்லைன்னு, நீ இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. யாரை வச்சு வேணாலும் அல்லாஹ் வேலை வாங்குவான். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஃபார்சி மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள். சஹீஹுல் புகாரியை தொகுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, சிஹாஹு சித்தா என்று சொல்லப்படக்கூடிய இந்த நபிமொழி கிரந்தங்களான 6 கிரந்தங்களிலும் ஒரு வாசகம் சேர்ந்து வருகிறது. அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுப்பான் தெரியுமா? அல்லாஹ் யாரிடத்திலே மார்க்கத்திற்காக வேலை வாங்குவான் தெரியுமா? நபிமொழியினுடைய பொறுப்பை அல்லாஹ் யாரிடத்திலே கொடுப்பான் தெரியுமா? வயுக்ஸிரூன ஸலாத்த அலைய, நபி அவர்கள் சொல்கிறார்கள், என் மீது ஸலவாத்தை அதிகமாக யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அந்த பணியை கொடுப்பான். அவர்கள்தான் இறுதியில் வரக்கூடிய வஆகரீன மின்ஹும் லம்மா யல்ஹகூ பிஹிம் என்ற வசனத்திற்கு உரியவர்களாக இருக்கிறார்கள். நல்லா கவனிச்சு பாருங்க. நம்ம சும்மா உட்கார்ந்து ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது ஏதோ ஸலவாத் ஓதுறோம். எவ்வளவு தாங்க ஓத முடியும்? ஆனா காலம் பூரா ஹதீஸ்களையே நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க, ஹதீஸ்களை தேடி போறவங்க, ஹதீஸ்களை பாடம் படிக்கிறவங்க, பாடம் நடத்துறவங்க, எதை சொன்னாலும் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், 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 ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான முறை அவர்கள் நினைக்காமலேயே பூமானின் மீது ஸலவாத்து சொல்வார்கள். அந்த ஸலவாத்துடைய பாக்கியம் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை உயர்ந்த இடத்தில் கொண்டு போய் வைத்தது. அபூ ஸைத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று ஒரு மகான் இருந்தார். அபூ ஸைத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஷாஃபி மத்ஹபை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார். மக்கத்துல் முகர்ரமாவிலே ஏராளமான மாணவர்களுக்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதிய நூலை பாடம் நடத்திக் கொண்டிருந்தார். அந்த அபூ ஸைத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஒரு நாள் கஅபத்துல்லாவிலே வைத்து ஹஜருல் அஸ்வதுக்கும் மகாம் இப்ராஹிமுக்கும் இடையில் நான் அமர்ந்திருந்தேன். ஹஜருல் அஸ்வத் கல் இருக்க அந்த இடத்துக்கும் மகாம் இப்ராஹிம் அந்த ரெண்டுக்கும் இடையில நான் உட்கார்ந்திருந்தேன்.
என்னை அறியாமல் நான் கண்ணயர்ந்து விட்டேன், தூங்கிட்டேன். என்னுடைய தூக்கத்திலே ஹஸ்ரத் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்சி தந்தார்கள். என்னை பார்த்து கேட்டார்கள், யா அபா ஸைத், அபூ ஸைதே, இலா மதா தத்ருசு கிதாப் ஷாஃபிஈ, எவ்வளவு காலத்துக்குப்பா இமாம் ஷாஃபியினுடைய நூலை நீ பாடம் நடத்தி கொண்டிருப்பாய்? வமா தத்ருசு கிதாபி, என்னுடைய நூலை நீ பாடம் நடத்த மாட்டாயா? பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். கனவிலே கேட்கிறார்கள். அபூ ஸைத் அவர்கள் திடுக்கிட்டு நபிகளாரிடத்திலே கேட்கிறார்கள், மா கிதாபுக யா ரசூலல்லாஹ், உங்க கிதாபுனா எது? நீங்க என்ன நூலா எழுதியிருக்கிறீங்க? மா கிதாபுக, உங்களுடைய நூல் எது? நபி அவர்கள் சொன்னார்கள், கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் சொன்னார்கள், ஜாமிஉ முஹம்மது இப்னு இஸ்மாயில் அல் புகாரி, முஹம்மது இப்னு இஸ்மாயில் அல் புகாரி எழுதிய அந்த ஜாமிஉ தான் என்னுடைய கிதாப் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ ஸைத் ஒரு மிகப்பெரிய மனிதர், நபி கிடையாது. நபியினுடைய கனவு தான் வஹி. நபிமார்கள் அல்லாதவர்களுடைய கனவு அவர்களுடைய தரத்திற்கு ஏற்ப அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும். ஆனாலும் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதிய சஹீஹுல் புகாரியின் மீது எவ்வளவு பெரிய ஈர்ப்பு இருக்கிறது. கனவிலே நபி அவர்கள் வந்து அங்கீகாரம் தருகிற அளவுக்கு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதை வடிவமைத்திருக்கிறார். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய நூலின் கடைசி ஹதீஸாக பதிவு செய்கிறார்கள். இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது, கலிமத்தானி, ரெண்டு சொற்றொடர்கள். ஹபீபத்தானி இல ரஹ்மான், ரஹ்மானுக்கு பிரியமான இரண்டு வார்த்தைகள். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இது ரொம்ப அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியம். அதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் தான் மிக தூய்மையானவன், அவனுடைய புகழோடு நான் அவனை தூய்மை நம்புகிறேன், தூய்மையானவன் என்று நம்புகிறேன். சுப்ஹானல்லாஹில் அஸீம், அல்லாஹ் தூய்மையானவன், அவன் மகத்தானவன். ரெண்டு தடவை சுப்ஹானல்லாஹ் வருது. நமக்கு பார்க்கிறப்ப அப்படித்தான் தோணுது, சுப்ஹானல்லாஹ் வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இந்த சுப்ஹானல்லாஹ் இருக்குதே, இது சாதாரணமான வார்த்தை கிடையாதுங்க. அல்லாஹ் தூய்மையானவன் அப்படின்னு சொல்றோம். அல்லாஹ் தூய்மையானவன் அல்லது அல்லாஹ் தூய்மையானவன் என்று நம்புகிறேன் அப்படின்னு அதற்கு வரும். எந்த குறையும் அல்லாஹ்ட்ட கிடையாது, மகா தூய்மையானவன். அல்லாஹ்வை தூய்மையாக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது, அது தப்பான அர்த்தம். நம்ம போய் தூய்மையாக்கி வைக்கிறது, சோப் போட்டு கழுவுறதா? அப்படி கிடையாது. அல்லாஹ்வை தூய்மையானவன் என்று நம்புகிறேன் அப்படின்னு அதுக்கு பொருள். ஹதீஸ் ஷரீஃப்ல வருகிறது, ஒரு முஸ்லிம் ஒரு மூமின் ஒரு தடவை சுபஹான் அல்லாஹ்னு சொல்லிட்டா நாளை மறுமை நாளையிலே மீசான் நன்மை தீமைகள் நிறுத்தப்படுகிற போது அந்த தராசு இருக்கு பாத்தீங்களா, அதுல பாதி அளவு நிரம்பிடுமா. சுபஹான் அல்லாஹ். ஹதீஸ்ல வருது, சுபஹான் நிஸ்ஃபுல் மீசான், சுப்ஹானல்லாஹ் என்று சொல்வது மீசானின் பாதியாகும். தொடர்ந்து ஹதீஸ்ல வருகிறது, வல்ஹம்துலில்லாஹி தம்லஉல் மீசான், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிவிட்டால் அந்த மீசான் நிரம்பிவிடும், தராசு நிரம்பிரும். சும்மா சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், வுது தேவையில்லை, நேரம் தேவையில்லை, சூரியன் உதிச்சிருக்கா உதிக்கலையான்லாம் பார்க்க தேவையில்லை, இரவு பகல் தேவையில்லை, உட்கார்ந்து இருக்கணுமா நின்று இருக்கணுமான்னு தேவையில்லை, அரை தூக்கத்துல சொன்னாலும் கிடைச்சிரும். போய்கிட்டே வண்டியில போய்கிட்டே இருந்தாலும் ஓதுனாலும் கிடைச்சிரும். அந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். சுப்ஹானல்லாஹ், ரப்பே நான் உன்னை ரொம்ப தூய்மையானவனா நினைக்கிறேன், நான் நம்புறேன். அது ரஹ்மானுக்கு ரொம்ப பிரியமானது. இந்த ஹதீஸ்ல பாருங்க, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம்னு சொல்றது ஹுமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், ரஹ்மானுக்கு பிரியமான வார்த்தை. ஹபீபத்தானி இலல்லாஹ் என்று சொல்லவில்லை. ரஹ்மான் என்ன தெரியுமா அர்த்தம்? இந்த உலகத்துல நல்லவங்களுக்கும் கெட்டவங்களுக்கும் கிருபை செய்யக்கூடியவன் அர்த்தம் ரஹ்மான். எல்லாத்துக்கும் தான் நல்லா கொடுக்குறான். முஸ்லிம்களை பார்த்தா அல்லாஹ் செல்வத்தை கொடுக்குறான், முஸ்லிம்களை பார்த்தா அல்லாஹ் அதிகாரத்தை கொடுக்குறான், எல்லாத்துக்கும் கொடுக்குறான். அவன் இஷ்டத்துக்கு யாரு வேணாலும் கொடுப்பான், அவனே இல்லைன்னு சொல்றவன் கூட கொடுப்பான். அந்த மாதிரி இந்த உலகத்துல நல்லவங்க கெட்டவங்க, மூமின்கள் மூமின் இல்லாதவங்க, தொழுகிறவங்க தொழாதவங்க எல்லாத்துக்கும் அருளை கொடுக்குறான் பாத்தீங்களா? அவங்களுக்கு பேர் தான் ரஹ்மான்னு பேரு. அந்த ரஹ்மானுக்கு ரொம்ப பிரியமானது நீ சுப்ஹானல்லாஹ்னு சொல்றது. மத்தவங்க சொன்னாலே அல்லாஹ் ஏதோ ஒரு புண்ணியத்தை கொடுப்பான், முஃமின்கள் சொன்னா நிறைய நன்மைகள் அல்லாஹ் கொடுக்குறான். அதனால நபி அவங்க சொன்னாங்க, ஹபீபத்தான் இல ரஹ்மான், ரஹ்மானுக்கு ரொம்ப பிரியமான வார்த்தை, ரொம்ப பிரியமான வார்த்தை. ஹதீஸ் ஷரீஃபுடைய தொடர்ல வருகிறது, இந்த வார்த்தையை சொல்றது ரொம்ப லேசு. ஹஃபீஃபத்தானி அலல் லிசான், சொல்வது ரொம்ப லேசு, அப்படித்தானே? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம், சாதாரணமா இருக்கு. லேசுன்னா என்ன தெரியுமா? இந்த அரபு மொழியினுடைய எழுத்துக்கள் இருக்கு பாருங்க, இந்த ஆ பா தானா இருக்கு பாத்தீங்களா? அந்த எழுத்துக்கள்ல சில எழுத்துக்கள் உச்சரிப்பு பழக்கம் இல்லாதவங்களுக்கு உச்சரிப்பு கடினமாக இருக்கக்கூடிய சில எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தா அது சொல்றது சிரமமா இருக்கும். உதாரணமா குர்ஆன் ஷரீஃப்ல ஒரு ஆயத்து வருது, பி முஸஹிஸிஹி அப்படின்னு வருது. பி முஸஹிஸிஹி, ஜா ஹ ஜா ஹ ஹ, பி முஸஹிஸிஹி. இப்போ மதரசாவா இருந்தா கிளாஸா இருந்தா ஒரு தடவை சொல்லி சொல்லி கேட்டுருவேன். எல்லாம் பெரியவங்களா இருந்தா சொல்லி சொல்லி கேட்க முடியாது. பி முஸஹிஸிஹி கஷ்டமா இருக்கும். அப்ப அந்த எழுத்தினுடைய உச்சரிப்புகள் ஒன்றோடு ஒன்றாக இணைந்து வருகிற போது பழக்கம் இல்லாதவர்கள் அந்த வார்த்தையை சொல்வது கடினம். ஆனா சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க, யார் வேணாலும் சொல்லலாம். தஜ்வீத் தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, குர்ஆன் ஓதுனவங்க, ஓதாதவங்க, ஹதீஸ படிச்சவங்க, படிக்காதவங்க, யார் வேணாலும் சொல்லலாம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம்.